ஒரு வரைக்கும்
டேய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா புர்ருங்கிற மறந்துச்ச முடியல, தொண்டை கட்டிக்குது, பனி அதிகம்.
ஏற்பட்ட ப்ரோக்ராமா கண்டினியூ பண்ண முடியலையா? வா.
அண்ணா, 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 இந்த பாட்டு கேட்டீங்களே, பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சு பாட்டு பாடும், அதே மாதிரி இல்ல.
ஆமா ஏமா, பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவன மாதிரி தான் பாடுது.
என்ன பாடல்?
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லப்பா.
நிறுத்தாத நிறுத்தாதடி இத்தனை கத்திர பத்துறாங்க
ஐயா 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 ஐயா,
தென்னை மரத்தோப்புக்குள்ள தேடி வந்து தேடி சொன்ன மயில.
பாருங்கம்மா பல்ல. சின்ன கவுண்டர் படத்துல தான் மனோரமாக்கு பல்லு மம்முட்டி ஆட்டம் இருக்கும். எப்படி இருக்குதுப்பா ஜேசி பாட்டம் பயந்து ஓடி போறாங்க.
நீ பாடுன ஆடிக்கு நீ பாடு பாடுகிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
எஸ்,
டேய் ஆமாண்டா பூமி வரண்டா.
Please come.
நல்லா இருக்குதா?
சூப்பராப்பு.
பாட்டு பாடுறானா பாட்டு பாடுறானா போட்டு
ஏ, அதெல்லாம் ராக வச்சுடா.
எது ஹான்னு போட்டு வாங்கிட்டு ராக வச்சியா?
உனக்கு என்ன தெரியும்? சீனா பாடல் இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்?
சீனா பாட்டுல சீனா பாட்டுல தெரியுமா?
ஏ, சீனாவா?
ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
அப்படின்னா பெரிய ஆளா நீ?
ஏ, I am a scientist.
எங்களா வியாபாரம்.
ஆ சைலன்சரா?
I I am a பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடித்து நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது, அதை கண்டுபிடிச்சது யாரு?
ஏரோப்ளேன் இல்லடா, ஏரோப்ளேன்டா. யாரு?
ஓ, நான்.
ஓ நீயே.
ஓ, மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யார்?
ஆ ஜாக்கெட்ட கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, இன்னொன்னு ராக்கெட், அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் ராக்கெட். யாரு?
ஓ, நானு.
ஓ நீயே.
யா, இந்த ஸ்டேஜை கண்டுபிடிச்சது யார்?
ஆ யாரு?
ஓ, நானு.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு. ஓ
ஏய், போடுறது என்ன அவரு வேலை?
ஆ பாரம்பா.
இது கண்டுபிடிப்புல என்னோடது. யா, சந்தேகமா லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
ஆ யாரு?
ஓ, நானு.
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பழுக்கு பழுக்குன்னு வாங்குவோம் ராஜா.
எஸ், that's all.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது?
நிரூபிச்சிட்டான்.
எப்படி?
இப்ப வாயால சொல்லு, லைட் ஆகும்.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்ன எப்படி ஆஃப் ஆகும் சொல்லு?
ஆப்பாவும் அப்பாவே.
கை தட்டுப்பா, கை தட்டு, கை தட்டுப்பா.
இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆனோ ஆனாவும் ஆனாவே.
ஆனாவும் சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞான்றா நீ.
அக்கூஸ் அக்கூஸ்.
கக்கூஸ் இல்ல, மானாவாரியா போலாம்.
டேய், அக்கூசுடா.
அக்கூஸ் இல்லடா, கோஸ்.
ஏன் that's all.
ஆ ஆ மறுபடியும் ஆஃப் ஆகும்.
இப்படி டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும். ஆஃப் ஆகும்.
சொல்றா பாப்போம்.
ஆப்பாவே அடி தேவடி ஆப்பா ஆப்பாடா. அப்படியே உக்காந்துக்கிறான் பாரியா. அதான் உங்க அம்மா வெறிநாய்க்கு போனவன் என்ன சொல்லிங்கிற? லைட் ஆஃப் பண்ணா இந்த லைட் வச்சுக்கிறான் பாரு.
ஏய் யாரா டேய், அந்த லைட் ஆஃப் பண்ண சொன்னான்டா. செல்லு லைட் இல்லடா. செல்லு லைட் எது, போக்கஸ் லைட் எதுன்னு தெரியல. லைட் ஆபரேட்டரா. அடா போடா, உங்க அம்மா தூங்கு மூஞ்சி காட்டுவா.
டேய் டேய் டேய், நேரமா அதை புறப்படுங்க, புறப்படு.
ஆ டேய் யாரா அவன் போடா விடா. டேய் போடா.
Low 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 லோ.
ஏய் ஏய் வாடா.
அட என்னடா என்னடா என்ன ஏழை போட்டுக்கிறீங்க?
ஆ
நாளுக்கு நாள் தொழிலுக்கு முன்னுக்கு வராப்புல.
ஆமா, தமிழே வரல மொத்தம்.
ஆமா, மொத்தமா ராகம் தான்.
ஆ அறிவு இருக்குண்டா, அதுக்கு சொல்ற அளவுக்கு வச்சு கூடாதுடா.
போடா.
அருகட்ட கம்யூனிட்டி பிளேடி நான் சைடு ஸ்டூபிட் ஐ சேவ் கடை எத்தனை நாளைக்கு சொல்றது போடா. வார வெளில நல்லா இருக்கிற அப்புறம் காரி விடு. வா அவளா.
மாப்பட பல்லாக்கு வாய்க்கு நாங்க வாங்கி பாரு.
ஆ போயிட்டு வந்தா தான் அறிவுரை கேக்குறான். வா அவரா வாடா உள்ளடா.
பிச்சு விடுவோம் பிச்சு ராஸ்கல்.
ஏய் போடானா போடுறான், என்ன ஓவரா பேசுங்க?
Bloody not side stupid I say you get out.
எப்படிடா எப்படிடா?
அப்புறம் அப்புறம் ஏய் போடா உள்ள.
ஏய் மத்த போடா.
எப்படா எப்படா நான் அறிவு இருக்கணும்டா.
டேய் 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 டேய், உன்னை விட சின்ன பையன் சொன்னதை உள்ள போயிட்டான்.
என்ன ஆ என்னம்மா பத்து பத்துக்குவா?
நீ எதுக்கு படுத்துக்கிற? ஏ படுத்துக்க படுத்துக்க, உக்காராத உக்காராத படுத்துக்க.
சரி
ஏய் இடிச்சு போடு.
பார்த்தா சத்தியமா காலைல சைக்கிள மாட்டிக்கு செத்துருடா நீ.
சைக்கிள்ல மாட்டி கூட சேர்த்து போடுவாங்களா?
ஏமா சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துவாமா?
ஓஹோ, நீ ஏன்பா காதுல அடிக்கிற?
காதுல போக அடிக்கிறான்.
ஆமா
இன்னும் அரை மணி நேரத்துல தூங்கிடுவாங்க. உன்னை எங்க தூங்கி அடிப்புனே தெரியாது.
வெங்கடேசா, நான் தலைமையிலே கூட ஒரு அடி ஆகும்.
அப்படியே உட்காந்துருந்தான். தூங்குனா பலாலும் கூட நல்லா இருக்கும்.
டேய், உன்னை விட சின்ன பையன் சொன்னதை உள்ள போயிட்டான்.
ஆ ஆமா என்னம்மா?
நீ எதுக்கு நிக்கிற? ஏன் நிக்கிற?
ஆ எனக்கு வேலை இல்லையா?
போடா உள்ள போடா.
சரிம்மா.
ஏய் என்ன பாக்குற?
என்ன யார் பாத்தியா?
என்ன முறைக்கிற?
கம்முந்தா. ஏய் ஏய் ஆ ஏய்
என்னங்க அவனை என்னவென்று கேளுங்கள்.
என்ன டேய் போ சொல்றேன்ல, போக வேண்டியதானே?
ஆ ஆமா போ சொன்னாங்க போயிருந்தாங்கறா. என்ன போடா?
எதிர்பார்த்து என்ன உனக்கு?
ஏங்க போறவனை கூப்பிட்டு பேசினா என்ன பண்ணுவாங்க?
யார் கூப்பிட்டது?
ஆ அம்மா தான்.
சரி நான் சொல்றேன்ல, சரி போ.
ஆ என்னப்பா அடங்க.
சொன்னா போனோம். டேய் போ சொன்னா போனோம், வர சொன்னா வரணும்.
ஆ ஐயோ கேக்குறா.
போடா. என்ன முறைக்கிற? என்னடா முறைக்கிற?
யார் மச்சாங்க?
டேய் போடா.
ஏங்க இருங்க.
டேய் போடனா போனோம்.
என்ன கா என்னது நான் கஷ்டா?
என்ன முறைக்கிற? போடா.
ஆ
டேய் என்னடா உனிக்கிற?
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
ஏய் லூசு,
அம்மாச்ச பௌர்ணமி கிட்டுக்க வேண்டாம். ஏ நான் லூசா?
ஏய்
ஏய் பாக்குறியா லூசு பண்ற வேலையா?
ஏய் லூசு,
ஏய்
நாட்டுக்கு பண்ணாரா படு.
வயசான காலத்துல மொத்த பல்லு தட்டவே கொத்தி விடுவான்.
யார பார்த்து
ஏய் எங்க அப்பாவே நாலு தடவை அடிச்சுக்கிறதா பாத்துக்க.
கையில அடிப்பியா?
சரியா?
ஏய் போடா.
எங்க அப்பா சரியா?
டேய் அப்பா உயிர் கொடுத்த தெய்வமாடா.
உயிர் குத்த தெய்வம் நான் லூசு மாதிரி பேசுவானா என்ன?
இன்றுதான் அம்மாவாசை, அதனாலதான் உக்கரமா நீ.
ம் உக்கரமா இருப்பேன்.
ஏய் போடா ஆஞ்சநேயா.
பாட்டி மண்ணுக்கு பத்துக்குன்னு அடிப்பான். ஏய்
ஏய் யாரா பத்துக்கு நாடி நீ உட்காந்து நாடி போடா பாடி.
நான்
ஏய் யாரா வா போடா உள்ள.
தூக்கத்திலே அடிப்பேன். நான் ஏய் போமே.
ஐயோ என்னங்க,
டேய் டேய் யாரா வா. டேய் மச்சான்டா வா இங்க.
நான்
நான் யாருக்கு
என்ன தள்ளி போ.
ஆ
பொண்டாட்டி? நான் யாருக்கு பொண்டாட்டி?
ஓ மேவா,
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு.
ஓ மேவா, உனக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியாவா?
ஓ மேவா சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அடிச்சுடா அப்படியே.
என்ன நீ தான் சொன்ன உனக்கு பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டியானே?
போடா. ஆ ஒரு நாட்டு மகாராணா நினைக்கல நீ.
என்னங்க இவனை வச்சுக்க நான் வேதனை படுற மாதிரி தலையெடுத்த வேலைக்கு.
ஆமா வச்சுக்கிறேன்ற கம்முன்னு தான் நிக்கிறாரு.
ஏய் வேலைக்குடா.
வேலைக்கா நான் அப்படியே சோகாட்டி தெரியும்.
ஆமா வாவே வாவடா.
ஆ
என்னங்க புள்ளையும் திட்டாதீங்க.
உனக்கு புள்ளையா?
ஆயிரம் தான் எனக்கு புள்ளைங்க.
ஆ
ஏ கை சுப்பாதரா கை சுப்பாரா கை சுப்பாரா கறி போட கை கடிச்சு போரு இடிச்சு போடுவான் அப்படியே. சைவம். சிவ சிவா. என்னங்க இவன் எனக்கு புள்ள, இவனுக்கு நான் அம்மா.
ஆ அம்மா
மகனே லோகிதாசா.
சொல்லுமா சந்திரமதி.
ஹே சந்திரமதி.
சந்திரமதியா?
ஆமா
அம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமா, நான் அஞ்சனா தேவி, நீ ஆஞ்சநேயர்.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
என்னங்க
ஆ, இதற்கெல்லாம் காரணமே நீதான்.
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாமா.
இன்பமே
உந்த தேர் வந்து
ஐயோ
என் இதயங்கள் நீ சொல்லும் சொல்லி சகலை எழுந்தீரான் கருவை கொள்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சக்கரை பந்தல தேன்மழை சிந்தவா, சக்கரை பந்தல தேன்மழை
சிந்தவாம்
சந்தன மேடை நெஞ்சு தேனோடு பால் வர தேவதை போல் வரும்
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியத்தானே காலையில் பூமுகமான பொன்னொழி சிந்திய மெல்லிய தீபத்தில் கோரிடமே புன்னகையோர் ஒரு தந்திரம் பேசு மந்திரமே.
போதுமே இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ பெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ பெண்பனி
கூட்டமோ
மாமலை மேல் விளக்காடும் மாவிளை தோரணமாடும் மங்கள வாத்தியம் முருத்திடவோ கையும் மேகமுமோ மாளிகை வாசலில் ஆடுகின்றோம் வான வீதியிலா.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி சொல்லும் சொல்லில் மழலைக்கிளி நெஞ்சில் ஆடும் பருவக்கொடியே இன்பமே.
என்ன?